அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கிறேன் நம்புகிறேன். புதுசாக பார்க்குறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு கருவாடு எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மண்டை பகுதியில் தான் இந்த சொண்டோடு கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். மண்டையை வந்து நான் கீழே போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பாவக்காய் எடுத்திருக்கிறேன். பாவக்காய் போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். இது பாவக்காய் குழம்பா, கருவாட்டு குழம்பா, புளிக்குழம்பா அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். வீட்டில் தக்காளி பழம் தீர்ந்துருச்சு. சரி வந்து நம்ம வீட்டில் இருந்தது பார்த்திங்கன்னா ஆப்பிள் தக்காளி தான். அதில் நான் ஒரு 2 எடுத்திருக்கிறேன். புளியும் ஊற போட்டு வச்சுட்டேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு பெரிய வெங்காயம் எடுத்தால் போதும். பாவக்காயை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். விதை இருந்துச்சுன்னா நம்ம விதையை எடுத்துடலாம். இது அவ்வளோக்கோ விதை இல்லாத பாவக்காய். இருந்த விதையை மட்டும் நான் பார்த்து எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழத்தை வந்து நம்ம ஃபஸ்ட் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி பழம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் இருக்கும். அவ்வளோதான். நான் 2 இடத்துக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து கத்தரிக்காய் ஒரு 2-3 கத்தரிக்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் சின்ன மீடியம் சைஸில் ஒரு சின்ன உருளைக்கிழங்கு சேர்த்துக்குங்க. இதில் கருணக்கிழங்கு சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் அது வந்து கொஞ்சம் டேஸ்ட் நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். ஏன்னா கருணக்கிழங்கு வந்து கரைஞ்சிரும்ல, குளு குளுப்பாக இருக்கும் ரொம்ப. அப்போ அந்த பாவக்காவுடைய கசப்புத்தன்மை அதில் தெரியாமல் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால தான் நான் வந்து இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். பாவக்காய் சேர்க்காம இருந்தோம்னா நம்ம கருவாட்டு குழம்புக்கு எப்பவும் போல் கருணக்கிழங்கு போட்டு வைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்குது. சின்ன வெங்காயத்தை வந்து நான் இப்போ எடுத்து வச்சுட்டேன். நம்ம வந்து இதை பூரா கட் பண்ணி தோலை எடுத்துட்டு உரிச்சு மட்டும் நம்ம வச்சிடலாம். வேறு இதுக்கு வந்து கட் பண்ணலாம் கூடாது, அப்படியே தான் உரிச்சு வைக்கணும். அவ்வளோதான். தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணியாச்சு. பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து தாளிக்கிறதுக்காக.
நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து வெந்தயம் பெருஞ்சீரகம் ரெண்டும் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக வேணும்னா தேவைக்காக கடுகு சேர்த்துக்குங்க. நான் சேர்க்க மாட்டேன், உங்களுக்கு வேணால் சேர்த்துக்குங்க. சிலவங்க கடுகு சேர்ப்பாங்க, அதனால் சொன்னேன். இப்போ நம்ம போட்டோம்ல பொடிசு பொடிசாக, அது பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயத்தை வந்து நான் வந்து முழுசாகவே சேர்த்துக்கிட்டேன். இதை போட்டு நல்லா வதக்கிக்குங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம இதில் வந்து தக்காளி சேர்க்கணும். அதுக்கிடையில் தக்காளி சேர்க்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அந்த சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டோம்னா அதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அது நல்லா முருகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி அண்ட் பாவக்காய் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிக்குங்க. பாவக்காய் நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் கருவாடையும் அதில் சேர்த்துக்குங்க. நான் வந்து 2 பீஸ் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதில் ஒரு பீஸை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு பாவக்காயில். அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கத்தரிக்காய் சேர்த்துக்குங்க. உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம தண்ணிலாம் ஊற்றி மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே மஞ்சள் தூள் மிளகாய் தூள் ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நல்லா பச்சை வாடை போகட்டும். பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் மீன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே ஹோம்மேடு தான், வீட்டு மீன் மசாலா தூள் தான். நம்ம வந்து ரெடிமேடாகவே அரைச்சி வச்சிடுறது, கடையில் வாங்குறது இல்லை. கருவாட்டு குழம்புக்கு தேவையான அளவு புளியை ஊற போட்டு வச்சாச்சு. இதை நம்ம வடித்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், உருளைக்கிழங்கையும் சேர்த்தாச்சு. உப்பு குடிச்சு பார்த்துட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. கருவாட்டு குழம்பு ரெடி. சைடிஷ் பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு அப்பளம் பொரிச்சாச்சு. பார்த்தா சரியான காற்றும் புயலுமா இருந்துச்சு. மழை வரப்போகுதோன்னு நினச்சி எதிர்பார்த்து பார்த்தா வரல. நம்ம எப்போ மழை வரும்னு நினச்சி எதிர்பார்ப்போமோ அப்போ மழை வராது. நம்ம எதிர்பார்க்காத சமயத்தில் தான் மழை வரும். அது வந்து அல்லாவுடைய இது, நம்ம யாரும் அதை கணிக்க முடியாது. அறிவியலால் கூட அதை கணிக்க முடியாது. இந்த மாதிரி காற்றுல வந்து இலை கொடிலாம் ஆடும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட சரி அதை ஒரு வீடியோ மாதிரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் போடுறதுக்காக எடுத்தேன். சரி இப்போ அப்படியே அப்லோட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த தென்னை மர தோகை வந்து ஆடுறது. அதோட அப்படியே எடுத்துக்கிட்டு இருந்தேன். உடம்பு சரியில்லாமல் பையனுக்கு வேறு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன். ஆனால் அவன் இன்னும் வரலை. இன்னும் ஒரு 13 மினிட்ஸ் கிடந்துச்சு அவன் வர்றதுக்கு. சரி அதுக்குள்ளே நம்ம வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஈவினிங் ஒரு 5:30க்கெலாம் நம்ம இங்கேருந்து கிளம்புனா தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டோக்கன் போடணும். ஈவினிங் பார்ப்போம். காலையில் போனால் சீக்கிரம் வந்துடலாம். பையனுக்கு வந்து ஸ்கூல் இருக்குல்ல, எக்ஸாம் நடக்கிறனாடி லீவ் போட முடியலை. அதனால சரி ஈவினிங் போல் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு பையனையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், வெயிட் பண்ணிக்கிட்டு. இல்லை யாருக்கெல்லாம் எப்படி காற்று மழையெல்லாம் ரசிக்கிறது பிடிக்கும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க பிடிச்சவங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நாங்கள் ஒரு 7:30க்கெலாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஊருக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ. அப்புறம் அப்படியே அங்கேருந்து வந்துட்டு சரி டீ சாப்பிட்டு போகலான்னு பார்த்தோம். நம்ம தான் டீ குடிக்கக்கூடாது, எதுக்கு நம்ம போய் டீ குடிக்க வாங்கன்னு கூப்பிடுன்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு இருந்துட்டேன். அதோட ஹஸ்பண்டும் பையனும் வந்து எங்கள் ஊர் நெருங்க போகும்போது எந்த இடம்னு எனக்கு சரியாக தெரியல, வழுதூர்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு லியோன்னு ஒரு காஃபி ஷாப் பேக்கரி இருந்துச்சு, அங்கே நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி போய் சாப்பிட போனாங்க. சரி நம்மளும் உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், கவின் பேக்கரி ஷாப்புக்கு போயிருந்தேன். ரொம்ப நீட்டாக க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அரண்மனையில் டார்லிங்க்கு ஆப்போசிட்டில் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரியே இதுவும் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. கடையை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அழகு. அப்புறம் அந்த டைல்ஸ்லாம் பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள் போனீங்கன்னா. அதே மாதிரி அங்கே வந்து அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக என்னன்னு தெரில, ரெண்டு பேருமே நிற்கிறாங்க கடையில். நல்லா எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க, வைக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஒவ்வொரு கடையில் வந்து எப்படி தான் இருந்தாலும் அந்த கவனிப்பு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். எல்லாம் சூப்பராக இருந்தாலே இங்கே சூப்பராகவும் இருந்துச்சு. அவங்க வந்து கவனிக்கிற விதமும் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அப்படியே போயிட்டு வந்து வரப்போகும்போது பொண்ணுக்கு வந்து ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஸ்வீட் வாங்கினாங்க. அதை என்னுடைய பொண்ணு வீடியோ எடுத்து வச்சுருந்துச்சி. சரி அதையும் அப்லோட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் அட்ரஸ் இருக்குது பாருங்கள். குயவன்குடிங்கிற இடத்துல இருக்குது. நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு வந்து ப்ரௌனி, அப்புறம் வந்து வேறு என்ன எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியலை சரியாக, பப்ஸ் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் நான் வந்து ஒரே ஒரு கேக் வாங்கி சாப்பிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பையன் டீ வாங்கி குடித்தான், நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க எல்லாருமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அதோடு நாங்கள் அங்கேருந்து வந்துட்டோம். அவனுக்கு வந்து இழப்பு வந்துருச்சு, முடியலை அப்படின்னு தான் நான் கூட்டிகிட்டு போனதே. கடைசியில் அவன் சாப்பிட்ட ஐட்டங்களும் இழப்பை தூண்டி விட்ற ஐட்டமாக தான் சாப்பிட்டுட்டு வந்தான். ஒரு வழியாக அப்புறம் போயிட்டு ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் ஃப்ரைடே அன்னைக்குன்னு எடுத்த விளாக்குமா. ஃப்ரைடேனாலே நம்ம ஊரில் எப்போவுமே ஸ்பெஷலாக இருக்கும். ஃப்ரைடே வந்துட்டாலே, ஏன்னா ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருவாங்க. ஏன்னா நம்ம ஊர் வந்து ஜமாத் ஸ்கூல்னாலே எப்போவுமே லீவ் விட்டுருவாங்க. பசங்க வீட்டில் தான் இருப்பாங்க. இந்த டைம் மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடக்கிறனால கவர்மெண்ட் ரூல்ஸ் படி தான் லீவ் விடுவாங்க. அதனால சண்டே லீவ் விடுவாங்க. ஃப்ரைடே வந்து எக்ஸாம் வைப்பாங்க, இல்லைன்னா ஸ்கூல் இப்படி வச்சுருவாங்க. பொண்ணுக்கு வந்து இன்னையோட லாஸ்ட் எக்ஸாம், அதனால் மார்னிங் போயிட்டு ஈவினிங் வந்துடுவா. ஆனால் பையனுக்கு வந்து ஈவினிங்கும் கிளாஸ் இருக்குது, அதனால ரெண்டு நேரமும் போயிட்டு வருவாங்க. சரி நம்ம கொஞ்சம் ஈஸியானது இந்த வேலை, அதனால நான் இதை எடுத்துக்கிட்டேன் சமைக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா உடம்பு சரியில்லை, மட்டன் சிக்கன் இதெல்லாம் எடுத்தால் டைம் ஆகும், நம்மளுக்கு அது பண்ணுற அளவுக்கு நின்று வேலை பார்க்கவும் முடியாது. அதனால் சரி பிரியாணினா ஈஸியாக முடிஞ்சிரும்ல. ஒன் பாட் ரைஸ் எப்போவுமே நம்மளுக்கு ஈஸியானது. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் மந்த்லி என்னென்னு சொல்கிறது, மந்த்லி 30 டேட்ஸில் 50 டேட்ஸ் வந்து பிரியாணி தான் போடுவேன். எனக்கு அதுதான் ஈஸியான வேலையாக இருக்குன்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து வேலி அடைக்கிறதுக்காக மட்டையெல்லாம் இறக்கியிருந்தாங்க. சரி அதெல்லாம் சரி பண்ணி வைக்கட்டும் பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமையல் வேலையை நம்ம பார்ப்போம், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கட்டும்னு சொல்லிட்டு நான் சமைக்க பிஸி ஆகிட்டேன். நம்ம வேலை இது தானே, குக்கிங் மட்டும்தானே நம்மளுக்கு தந்த வேலை. வாழ்க்கையில் பாதி நாள் வந்து சமையல் கட்டில் தான் நம்மளுக்கு பொழுது போகும். நம்ம என்ன திங்ஸ் வீட்டுக்கு வாங்கினாலும் என்னையை பொறுத்த வரைக்கும் கிச்சன் ஐட்டம் தான் நான் பார்த்து பார்த்து வாங்குவேன்.
ஏன்னா நம்ம இருக்கிறது எல்லா நேரமும் கிச்சனில் தான். அப்போ நமக்கு தேவையான திங்ஸ் அங்கே தானே வேணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து எடுக்கிறது. பிரியாணி வீடியோ நிறையா நான் அப்லோட் பண்ணிட்டனால நான் வந்து அவ்வளோக்கா விரிவாக எடுக்கலை. சும்மா விளாக்கில் வந்து காமிக்கிற மாதிரி தான் காமிச்சிருக்கிறேன். கத்திரிக்காய் சட்னியாக சம்பளம் ஏதோ ஒன்று, இது சட்னினே வச்சுக்கிருவோமே. இதுக்கு வந்து வேர்க்கடலையை நல்லா வறுத்துக்குங்க. வேர்க்கடலையோடு சேர்த்து நான் வந்து வெள்ளை எள்ளுன்னு சொல்லுவோம்ல, வெள்ளை எள்ளுன்னு சேர்த்து வறுத்துக்கிறேன். வறுத்ததுக்கப்புறமா ஒரு 5-6 பாதாம் பருப்பு, ஒரு 5-6 முந்திரி பருப்பு, ஒரு 2-3 சில்லு தேங்காய் சேர்த்து, ஆப்ஷனல் தான் தேங்காய், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா புளியை சேர்த்து அது நல்லா கொதித்து நல்லா வத்தும்ல, அந்த சமயம் வரப்போகும்போது தான் நம்ம அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கிளறி விட்டு சுருள சுருள கிண்டி விட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளவுதான். அதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்த்திங்கன்னா கடுகு, வெங்காயம், வெந்தயம், பெருஞ்சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர் பொடி, மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா புளியை சேர்த்துக்குங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை சேர்த்துக்குங்க. புளியும் சேர்த்து நல்லா வெந்து மசிகிற ஸ்டேஜில் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட் எடுத்து அதில் சேர்த்துக்கணும். நான் வந்து பெப்பர் பொடி சேர்க்க மறந்துட்டேன், அதனாடி லாஸ்ட்டாக தான் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் சேர்க்காம பண்ணோம்னா ஒயிட் குருமா மாதிரி சூப்பராக இருக்கும். ஆனால் நான் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தான் பண்ணேன், அதனாடி மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி, தேங்காய், தக்காளி மூணுமே ஆப்ஷனல் தான். பிடிச்சா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. கண்டிப்பாக அது போடணும்லாம் கிடையாது. நான் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துருச்சு, கத்திரிக்காய் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இது வந்து ரொம்ப கரைஞ்சிட்டா வந்து தொட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனாடி ஒரு குறிப்பிட்ட பதம் வரவுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ நல்லா பிறண்டு வந்துருச்சு, எண்ணெய் பிரியிற ஸ்டேஜ் வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.